எனக்கே வெட்கமா இருக்கு. ஏன்னா அவரே சொன்னார், குருன்னா ஒன்றும் தெரியாதவன், எதுவும் படிக்காதவன், அறிவாளின்னு தான் பேச்சு. இப்போ குரு அறிவாளி, ஆனா படித்தவன் இல்லைன்னாக்கா படிப்பனால் அறிவு வருதுன்னு ஸ்பஷ்டமா நமக்கு தெரியுது. படிப்பனால் என்ன வருது? ஃபேக்ட்ஸ் வருது. அதாவது கடவுள் எவ்வளோ ஆழம், இது கடல் எவ்வளோ ஆழம், இமய பர்வதம் எவ்வளோ உயரம், கத்திரிக்காய் விலை எவ்வளவு, வாழைக்காய் விலை எவ்வளவு, இது எப்படி உற்பத்தி ஆகுது, இதெல்லாம் தான் நம்ம சேகரித்துக் கொள்றோம். இதெல்லாம் உலகத்துல வாழறதுக்காக சில ஃபேக்ட்ஸ் நமக்கு தேவை. அதை கல்லூரியில சொல்லிக் கொடுக்குறா, பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்குறா. நிஜமாவே படிப்புனா என்ன, கல்வின்னா என்ன, ஞானம்னா என்ன அப்படின்னா அது இதயத்தில் தான் வசிக்கிறதுன்னு அவர் கரெக்டாக அப்படி சொன்னார். எப்படி கணத்திலேருந்து நம்ம தண்ணி எடுக்கிறோமோ அதே மாதிரி இதயத்திலேருந்து நாலேஜ் வரணும், ஞானம் வரணும். மூளையிலேருந்து வர்றது என்ன? கம்ப்யூட்டர் மாதிரி. ரெண்டும் ரெண்டும் என்னன்னா நாலுன்னு கம்ப்யூட்டர் சொல்றது. அதுக்கு நாலுன்னா என்ன தெரியும்? தெரியாது. இப்போ ரெண்டு காக்காவும் ரெண்டு குருவியும் சேர்த்தா எத்தனை பறவைன்னா 4 பறவை. ரெண்டு காக்காவும் ரெண்டு குருவியும் சேர்ந்தா எத்தனை காக்கான்னா 2 + 2 4 சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதுக்கு அறிவு தேவை இல்லையா? அதனால்தான் ஆன்மீகத்தில் என்ன சொல்றா, இங்கே ஒரு விளக்கு மாதிரி இருக்கு, ஒரு ஜோதி. அது வந்து கிட்டத்தட்ட அணைஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம பல நூற்றாண்டுகளாக அதை வந்து ஏற்றலை. இப்போ நம்ம சாதாரணமாக இந்து மதத்தில் சேர்ந்தவாளுக்கெல்லாம் வீட்டில் சாயந்தரம் ஒரு குத்து விளக்கு ஏற்றிக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம். அதான் மதத்தோடு சேர்த்துவிட்டான். அது என்னன்னா ஒரு அறிகுறி மாதிரி. அந்த விளக்கு ஏற்றினா இந்த விளக்கு எரியும், இந்த விளக்கு பிரகாசித்தா எல்லா ஞானமும் நமக்கு தெரியும். இப்போ எப்படி இருட்டில் ஒரு விளக்கை பார்த்தா விளக்க போட்டோம்னாக்கா அது எல்லாத்து மேலேயும் பிரகாசிச்சு எல்லாத்தோட உணர்ச்சியும் நமக்கு தெரியுது. அது என்ன, இது என்ன. ஒரு விளக்க போட்டால் அது என்ன, பாம்பை மாத்திரம் காமிக்குமா, இல்லை எங்கள் அம்மா எங்க இருக்கான்னு அதை மாத்திரம் காமிக்குமா? விளக்கு போட்டால் எல்லாம் தெரியுது. அதே மாதிரி குரு எப்படி ஞானி ஆறான்னா இங்க இருக்கிற ஒரு விளக்கை ஏற்றி அதனோட பிரகாசத்தினால் எதிர்க்க இருக்கிறது உலகத்துல பிரபஞ்சத்துல இருக்கிறது போல அவன் கண்காட்சிக்கு எதிர்க்க வந்து நிற்கிறது. இது முக்கியமா இல்லை ஹிஸ்டரி படித்தேன், அக்பர் எப்போ இருந்தார், அக்பர் மகன் பேர் என்ன, இது தெரிஞ்சு நமக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. அதனால இதெல்லாம் ஒரு கல்லூரியில 10-12 வயசோடு நிறுத்தி போட்டோம். படிப்பு அப்படின்னா என்ன? நம்மளுக்கு வந்து எல்லாம் பால் ஊட்டுற மாதிரி குழந்தைக்கு பால் ஊட்டலாம். 18 வயசு பையன் வந்து அம்மா எனக்கு பால் ஊட்டணும்னு எப்படி இருக்கும்? சி வக்க கிட்டவர் என்ன சொல்லுவா?
வளர்ந்துருக்கான் பாரு, தென்னை மரம் மாதிரி பால் ஊட்டுறான். பட் மடியில படுத்துட்டு, அப்கோர்ஸ் இதெல்லாம் காதல் சீன்ல காமிக்கிறா சினிமால, கணவன் மனைவி மடியில படுத்துட்டு காதலி அவருக்கு பால் கொடுக்குறான். நம்மளுக்கே வெட்கமா இருக்கு, யோசிச்சப்பா இந்த பொண்ணு தலையை குனிஞ்சிட்டு சிரிச்சிட்டு இருக்கு. நம்மளுக்கே வெட்கமா இருக்கு கேட்கறதுக்கு. சினிமால பார்த்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் அது நேரம் பார்க்கறது இல்லை. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, நீங்களாம் சினிமால போய் இந்த ஒரேடியா இந்த உணர்ச்சி வசமாப்பட்ட படத்தை பார்த்துக்கன்னா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தனை பார்த்துட்டு பார்த்தா படத்தை பார்க்க மாட்டோம். இதை எப்படி நாம் பார்க்கறது வெட்கப்படாம? நான் பார்க்கறது இன்னொருத்தன் பார்த்தால் அவன் இருப்பான், என் கூட இருக்கிற என்னுடைய சிநேகியே என்ன நினைப்பா அப்படின்னு நம்ம இப்படி வெக்கமா இங்கே பார்க்கிறோம், அவர் நம்மளை இப்படி பார்க்கிறா. பணத்தை கொடுத்துவிட்டு ஒரு காதல் சீரை பார்க்கறதுன்னு போயிட்டு அது ஒரு கொஞ்சம் ஆபாசமா போச்சு, நம்ம பார்க்கிறோமோ? பார்க்க முடியறது இல்லை. அதே மாதிரி கோவில்ல வந்து விளக்க காட்டுச்சே கடவுளை யாரும் கண்ணால பார்க்கறது இல்லை. ஏன்னா பார்க்க கூடாத விஷயம், பார்க்க முடியாத விஷயம். அப்பதான் நம்ம கண்ணு மூடி ரொம்ப பக்தியோட அப்படியே உட்காந்துருவோம். அவர் என்ன பண்றார் பூசாரி, பாருங்கோ இந்த ஒரு ஸ்தலத்தினோட விசேஷம் என்னன்னா ராமபிரான் இங்கே பிறந்தான், அவனுக்கு நட்சத்திரம் இது அது இதுன்னு ஒரு பெரிய வரலாறு. அதனால நம்ம ஆபாசமா இருந்தாலும் நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு வெட்கமா இருக்கு, முடியறது இல்லை. பார்க்க விரும்புறோம், பார்க்க முடியறது இல்லை. இந்த பக்கம் பார்க்க விரும்புறோம், பார்த்தா ஒண்ணும் இல்லை. கடவுளை நாம் ஏன் நேசிக்கிறோம்னு ஒரு கேள்வி கேட்டார். ஏன்னா கடவுள் ஒண்ணுமே இல்லை. இப்ப கடவுள் பெரிய சக்திமான், சர்வ சக்திமான் கடக்கால்டா. நம்ம கடவுள் நமக்கு என்ன பண்ணார்? சௌரம் பண்ணார். என்ன கொடுத்தார்? வெள்ளக்கார கடவுளை பாரு எப்படி கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கான். நம்ம பிளேனே தூக்கி போட்டா நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல. இதுவே இஸ்ரேல் நாட்டில் இருந்தாலும் உடனே போய் கவான் தூக்கிட்டு வந்திருப்பான் நம்ம பிளேன் அப்படி பேசுறோம் இல்லையா? இல்ல இல்ல, அவன் வந்து அறிவாளி அப்படின்னா சும்மா அறியா, அறிவு இருந்தா ஏன் இந்த உலகம் இப்படி இருக்கு? கடவுளுக்கு அறிவு இருந்தா அந்த உலகம் இப்படி இருக்கலாமா? இவ்வளவு கரப்ஷன் இருக்கலாமா? இவ்வளவு வியாதி இருக்கலாமா? நோய் இருக்கலாமா? பசங்க திண்டாட்டத்தில் இருக்கலாமா? இவ்வளவு கரப்ஷன் இருக்கலாமா? கடவுளுக்கு அறிவு கிடையாது, சக்தி கிடையாது, ஞானம் இருக்கா? ஞானி இருந்தா என்ன சோரம் பண்றாங்க சொர்க்கத்தில் உட்காந்துட்டு? ஏன் எங்க அப்பாவுக்கு இருக்கிற ஞானம் கூட அவருக்கு இல்லையா? கண்ணு மூடிட்டு உட்காந்துருக்கா. அதனால தான் கடவுளுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லப்படுறோம். அது ஒரு லாஜிக் இருக்கா இல்லையா? பின்ன எந்த கடவுளை நாம் நேசிக்கிறோம்? ஒண்ணுமே இல்லை என்றால் எங்க குருநாதர் சொல்வார், காட் is nothingness. ஏன் அவரை நேசிக்கிறோம்? ஏன்னா நம்மளுடைய மன தேர்வைக்கு தகுந்தாப்புல நம்மள அமைச்சு வச்சுக்கலாம். பசிக்கிறவனுக்கு அவர் சாப்பாடு போடுறவர். கடவுளே எனக்கு ஒரு சாப்பாடு போடுறோம்னா எங்க இருந்து வருது சாப்பாடு. காதலனுக்கு காதலியா வர்றார். கீதையில ஸ்பஷ்டமா கிருஷ்ண பகவான் சொல்றார், நீ என்னை எப்படி சிந்திக்கிறது, என்னை பத்தி என்னமா நினைக்கிறியோ அந்த மாதிரி நான் உனக்கு வருகிறேன். நீ என்னை அன்பனா பார்க்கறியா, நான் உனக்கு நண்பனா வரேன். உனக்கு சகாயம் தேவையா, நான் சகாயகனா வரேன். உனக்கு காதல் தேவையா, நான் காதலனாவோ காதலியாவோ வருகிறேன். நான் எதுவானால் வரலாம், ஆனால் என்னில் ஒண்ணும் இல்லை அப்படின்னு.
அது நம்ம எப்படி உணர்றது? ஒண்ணுமில்லைன்னு ஒண்ணு உள்ள ஒரு ஆத்மால, நம்ம அந்தரங்க ஆத்மால அறிவு இருக்கு, அதனால்தான் நம்ம கடவுள் நேசிக்கிறோம். அதுல வந்து ஸ்பஷ்டமா கடவுள் இப்படி இப்படி இப்படின்னு ஒரு சரித்திர வரலாறு ஏற்பட்டு கொடுத்து நம்ம அந்த கடவுள் வாழ்ந்தான்னு தான் போவோம். அதனால்தான் இன்னைக்கு மதங்களில் ஒரு மரியாதை இல்லை, கடவுளை நேசிக்கிறவன் யாரும் கிடையாது. சிவன் தான் நமக்கு ஒரு துவேஷம். அவன் என்ன மூணாவது கண்ணை திறந்தானே எல்லாம் போயிடுறது, உலகத்தையே பஸ்மமாக்கிடுவான். விஷ்ணு ஆஹா பாதுகாக்கிறவர், என்னத்தை பாதுகாச்சு காமிச்சுட்டார்? எங்க ஆத்துக்காரர் அவருக்கு என்ன வித்தியாசம்? இவனும் பாதுகாத்துருக்கான், அவனும் பாதுகாத்துட்டு இருக்கான் அப்படின்னு விடுறோம். பிரம்மானா சிருஷ்டி, என்ன சிருஷ்டி? பன்னின்னா குட்டி போடுறது, போடுறதா இல்லையா? பன்னி குட்டி போடுறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொருத்தரும் 12 குட்டி 14 குட்டி போட்டு தள்ளுறது வாட்டில். இன்னும் பிரம்மா என்ன பெரிய வாழ்த்துட்டான், என்ன பெருசா காமிச்சு விட்டான் சிருஷ்டி. சிருஷ்டி பண்ணி என்ன பிரயோஜனம்? பண்ணி மாதிரி குட்டி போட்டு இருந்தா பிரம்மாக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? இதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் வரணும். ஐயோ இது என்ன இப்படி பேசுறத கடவுளை பத்தினாக்கா நீங்க இப்படியே இருக்க வேண்டியதுதான். நாடார் நாடாராக தேவர் தேவராக பாப்பான் பாப்பானா. இதெல்லாம் ஒழிஞ்சு, மத பேதம் எல்லாம் ஜாதி பேதம்லாம் ஒழிஞ்சு நீங்கெல்லாம் மனிதர்களாக முன்ன வரணும்னாக்க ஃபர்ஸ்ட் இந்த இந்த அக்க போரெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாரு நம்மள பள்ளிக்கூடத்துல. இதெல்லாம் போகணும். நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு கிராமத்துல ஒரு குண்டா இருந்தான்னா அந்த ஒரு நாட்டில் ஒரு தலைவன் இருக்கான்னு எல்லாட்டும் பணத்தை வசூல் பண்ணிட்டு டேய் அப்படின்னு மிரட்டிட்டு சினிமாலாம் பார்க்குறக்குள்ள இந்த வயசு தூக்க தூக்க வேண்டியது, டேய் அப்படின்னு வேண்டியது, எல்லாரும் மிரட்டு போக வேண்டியது, கதவை சாத்திக்க வேண்டியது, அவன் கும்மாளம் அடிக்க வேண்டியது. இந்த மாதிரி கடவுள் நமக்கு என்னத்துக்கு? கடவுளை பார்த்தாலே நமக்கு அபாயம் என்னத்துக்கு? எந்த கடவுளை நம்ம நேசிக்கிறோமோ அவனை பார்க்கறதுக்கு நம்ம பயப்பட்டா எப்படி? எனக்கு எங்க ஆத்துக்கார மேல ரொம்ப ஆசைடி. சரி ஏன்டி அவர் வரச்சல இப்படி திரும்பி கேட்டா என்னமோ தெரியல, அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. நேசமா, பாசமா, காதலா, அன்பா? அந்த மாதிரி திரும்பி தான் திருதராஷ்டிரன் பிறந்தான், பாண்டு பிறந்தான். உங்களுக்கு தெரியும் இந்த கதை. வியாச பகவானை கூப்பிடுறா, என்ன அவ ரெண்டு பேர் புருஷாலுக்கு போயிட்டான். ஆனா வம்ச விருத்தி ஆகணுன்றதுக்காக வியாசனை கூப்பிட்டு அவ சொல்றா, இந்த பொண்ணுக்கும் இந்த பொண்ணுக்கும் நீ வந்து கர்ப்பத்தை கொடு. அவர் சொல்றார், நான் அகோர ரிஷி, காட்டுல வந்திருக்கேன், இதை பார்த்தாலே பயப்படுவாளேமா, ஒரு வருஷ காலம் எனக்கு கூடு, நான் நீட்டா ஷேவு பண்ணிட்டு தற்காலமான மாதிரி வந்திருக்கிறேன். வம்ச பரம்பரை டிலே ஆகக்கூடாது இன்னைக்கே அப்படின்னு விடுறாரு. இவர் அப்படியே போறாரு, எங்க பார்த்தாலும் ஜடாதாரி மாதிரி இப்படி போனா ஊத்தி பார்த்து இறுக்கி கண்ணை மூடிட்டு விடுறான். அவனுக்கு அந்த பொண்ணுக்கு திருத்தராஷ்டிரம் பிறக்கிறான். ஐயோ அம்மா நான் சொன்னேனே, பரவாயில்ல இன்னும் ஒருத்தி இருக்காள காத்துட்டு. அவன் இவளை பார்த்த உடனே மூஞ்சியெல்லாம் வெளுத்து போய் பயத்துல அவளுக்கு பாண்டு பிறக்கிறான்.
என்ன பண்றது? தாயாருக்கு ஒரு துக்கம், என்னடா இப்படி நேர்ந்து போச்சே, நம்ம கௌரவ வம்சம் எப்படி பரம்பரை எப்படி இப்படியே நின்று போறதா, இன்னும் ஒரு சான்ஸ் போன்ற. இந்த ரெண்டு குட்டிகளும் ராணிகள் அவளுக்குள்ள தீர்மானம் பண்ணிக்கிறா, இவனை நம்ம இனிமே ஏத்துக்க முடியாது அப்படின்னு வேலைக்காரி அங்க படுக்க வச்சுடுறான். அவளுக்கு ஒரே குஷி, ஆஹா இப்பேற்பட்ட பிரபலமான ஒரு மகரிஷி என்னை நேசிச்சு வரானே இன்னைக்கு அப்படின்னு அன்போட வரவேற்கிறா. அவனுக்கு விதுரன் பிறக்கிறான். புரிஞ்சுதா உங்களுக்கு கதையோட தாத்பரியம்? நன்னா குழந்தை பிறக்கணும்னா அமிதாப் பச்சனோ சிவாஜி கணேசனோ வந்தா பிறக்காது. நம்ம மனப்பான்மை அந்த நேரத்துல எப்படி நம்ம அன்போட வரவேற்கிறோமா, அவன் ஒரு பெரிய மனிதா நினைத்து நம்ம வரவேற்கிறோமா, இவன் எனக்கு ஒரு அழகான புத்திரன் கொடுக்க போறான் என்று ஒரு மனப்பான்மையில ஏத்தோன்னா வரும். அதனால என்ன தாத்பரியம்னா, கொடுக்கறவங்க கையில ஒண்ணுமே இல்லை. கொடுக்கறவன் சாம்பல் கொடுத்தால் நம்ம கையில அது அமிர்தமாக கூடும். எப்போ நாம் அதை அமிர்தம்னு கருதி அதை ஏற்றுக்கொள்ளுவோம். இல்ல இல்ல மலைக்கு போனேன்னா அவன் வந்து சாம்பல் தான் கொடுக்குறான், சாப்பிட்டியான வயத்து வலி போயிடுது. எல்லாருக்கும் போலியே, ஏன் போல? என்ன ஒருத்தர் நம்புறார், ஒருத்தர் நம்புறது இல்லை. அதனால எதனுடைய சுக துக்கமும் நல்லது கெட்டதுன்ற ஒரு துவேஷம் அந்த இது இருக்க துவந்துவம், இதெல்லாம் நம்ம மனதிலிருந்து விலக்கி கொண்டு யார் என்ன கொடுத்தாலும் என் நன்மைக்காகவே நம்ம கருதோமானால் எது கொடுத்தாலும் இந்த உலகத்துல அவன் நம்மளுக்கு துக்கம் ஏற்படுத்தினா கூட நமக்கு அது சுக்கமாக தான் வரும். குரூபனாக ஒருத்தர் கொடுத்து ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நாளைக்கு அவன் இந்த உலகத்திலே இல்லாத போல ஒரு அழகனா வருவான். பியூட்டி அண்ட் பீஸ்ட் ஒரு கதை இருக்கு ஆங்கிலத்தில், தெரியுமோ உங்களுக்கெல்லாம், படிச்சிருக்கணுமே. ஒரு கோட்டையில ஒரு மிருகம், பயங்கரமான மிருகம். அது எப்படின்னா, அது ஒரு யாரோ சாபம் விட்டு ஒரு நல்ல ஒரு ராஜகுமாரன் அரசகுமாரன் அந்த மாதிரி ஆயிட்டான். அதை ஒரு பெண்ணு நேசிச்சு ஒரு நாள் அதை முத்தம் கொடுத்த உடனே அந்த சாபம் நிவாரணமாகி அப்படியே அந்த வாலிபன் வந்து இருக்கிறான். அதனால உன்னை மாற்றி அமைக்கணும்னா நம்ம கையில தான் இருக்கு. அவன் மாறினப்பறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இந்த ஜென்மத்தில் நடக்க போறது இல்லை. என்னடி இது அவரை காதலிக்கிறிய அப்படின்றான். இந்த பொண்ணு காதலிக்கிறது இந்த பொண்ணுக்கு பிடிக்காது. நல்ல காலம், ஏன்னா ரெண்டு சேர்ந்து ஒண்டிய காதலிச்சாக்க சினிமாவில் நடக்கிற மாதிரி நடக்கும். அது ஏன் ஒருத்தனை ஒத்தி விரும்புறா இன்னொருத்தி விரும்புறது இல்லை? நம்ம மைண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சில குணங்கள் குணாதிசயங்கள் அதை விரும்புறது. ஏன்னா அங்கே இருந்து ஒரு பிரதிபிம்பம் மாதிரி எதிரொலி மாதிரி வருது. இதெல்லாம் நம்ம உணரணும். எனக்கு ஏத்தவனா ஒருத்தன் வரணும்னா இங்க இருக்கிற குணங்களை நம்ம மாற்றி அமைச்சோம்னா இதுக்கு பிரதிஒலியா எது வருமோ அதுதான் வரும். நம்ம எது எதிர்பார்க்கிறோம், வரவனே அந்த மாதிரி வருவான். என் மனதை நான் தூய்மையாப்படுத்தி இங்க வந்து என் மனதிலேயே ஒரு என்னுடைய ஒரு ஆர்வத்தினால ஒரு ஏக்கத்தினால எனக்கு கடவுளே என் கணவனாக வந்து இருக்கணும்னு ஒரு ஆர்வம் ஏற்பட்டுதுன்னா அதுக்கு பிரதி ஒலியா போய் எது வருதோ ஒரு எதிர் ஒலி மாதிரி இதுக்கு ஏத்தவன் தான் வருவான். சும்மா ஜாதகத்தை பார்த்து பெண்ணை பார்த்து ஆளை பார்த்து எங்க வாழ்ந்தது நம்ம சமுதாயத்துல? ஏதாவது ஒரு குலம் இருக்கும் சரியா வாழற குலம். ஜென்ம ஜென்மாந்தரமா ஜாதகம் பார்க்கலையா, ஜோதிடரை கூப்பிடலையா, மந்திரவாதியை கூப்பிடலையா, கோவில்ல புஷ்பம் வச்சு பார்க்கலையா, ஏதாவது ஒண்ணு உருப்பிட்டோம். ஏன் உருப்படவில்லை சொல்லுங்க? என்ன மனசு நம்மளுக்கு தூய்மையா இல்லை. இதே ஒரு சீத்தை மாதிரி ஒருத்தி உட்கார்ந்துருக்கா, ஒரு ராமன் வரான். எங்க இருந்து வந்தான் அந்த ராமன்? இவளோட தூய்மையினால. எனக்கு வரவன் அரசகுமாரனா வேண்டாம், எவ்வளவோ அரசகுமாரன் பார்த்தாச்சு, சுத்தமாக என்னை காப்பாற்றி என்னை இந்த கரையிலிருந்து அக்கறை எவன் தூக்கி கொண்டு போக முடியுமோ அவன் தான் என் புருஷன். பெண்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி சில ட்ரூத்ஸ் நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா காதல்ல இன்னைக்கு ஒரு ஜென்ரலா ஒரு ஃபீலிங் என்னன்னா பெண்களுக்கு தான் காதலிக்க தெரியும். எனக்கு கொஞ்சம் அதுல கோபம், என்ன நாங்கெல்லாம் என்ன பின்வாங்கிவிட்டோமா, இல்லை அமிதாப் பச்சன் இல்லாம ஸ்னேகலதா இன்னும் யார் எனக்கு இன்னும் தற்காலத்துல யார் இருக்கா தெரியாது, ஸ்ரீதேவி இவெல்லாம் தனியா வந்து விட்டாள். அமிதாப் பச்சன் இல்லாம ஸ்ரீதேவி எங்க போறது இல்லையா? காதல் பண்றதுக்கு ரெண்டு பேர் தேவை, ரெண்டு இதயங்கள் தேவை. இதயத்துக்கு இதயம் காதல் ஏற்பட்டதுன்னா அது நிரந்தரமாக ஜென்ம ஜென்மாந்தரமாக வாழும்னு சொல்றா. உடலுக்கு உடல் காதல் ஏற்பட்டா காதலுக்கு பிரயோஜனமே இல்லை. அதனால வெளிப்பட்டு பார்த்தா ஆஹா 6 அடி ஒரு ரெண்டங்கோலம் எப்படி இருக்கான் 6 அடி அப்படியே அப்படின்னாக்கா அப்படியே தான் எப்படி அந்த அப்படியே ஒரு ஏன் நிறுத்தப்படுறா பெண்கள்லாம் அப்படியே அடி உடனே வெட்கம். அதனால மனசு தூய்மைப்படுத்திங்கோ. எனக்கு இந்த ஆண்டாள் உங்க ஊர்ல தான் ஆண்டாள்லாம் இருக்கா தென்னாட்டுல. கடவுளுக்கு குறைஞ்சவன் எனக்கு தேவையில்லை தான். வடநாட்டுல மீரா இருந்திருக்கா, நம்ம நாட்டுல இந்த மாதிரிலாம். அவ அமிதாப் பச்சன் பார்க்கல, ஹேமந்த் குமாரை பார்க்கல, ஸ்ரீதேவியை பார்க்கல. எனக்கு ஏற்பட்டவன் எவன் தெரியாது. ஆனால் ஹையஸ்டிலேருந்து அவன் இறக்கி இறக்காக வரணும் என்றால் அதுக்கு தகுதிகள் எனக்கு நான் இங்கே உருவேற்றுக் கொள்ள வேண்டும் இல்லையா? இப்போ நான் பாலமுரளி கிருஷ்ணாட்ட போய் சரிகமா படிக்கிறேன்னு அவர் சொல்லிக் கொடுக்குறோம். அவெல்லாம் ஒரு லெவலுக்கு படிச்ச வாழ்க்கெல்லாம் அவள் வந்து சிஷனை எடுத்துப்பான். காலேஜ் ப்ரொஃபஸர்கிட்ட போய் நான் 2 + 2 4 கட்டுக்கிறதுக்கு போனேன்னா பக்கத்தாத்துல இவர் இருக்கார், செகண்டரி ஸ்கூல் வாத்தியார், அவர்கிட்ட போய் கற்றுக்கோமா. So when I want the highest, எனக்கு ஹையஸ்ட் தேவைன்னா அந்த ஹையஸ்ட் உருவம் ஒரு சின்ன உருவமா நம்ம இங்கே அமர்த்த வச்சா அது நமக்கு வரும். நம்மளை நோக்கி அதுவா வரணும். ஏன்னா அதுக்கும் இதுக்கும் ஒரு மேக்னெட்டிக் ரியாக்ஷன் மாதிரி ஏற்படுது.
ஆன்மீகத்தில் ஒன்றும் பெரிய விசேஷம் இல்லை. சம்ஸ்கிருதத்தில் எழுதிவிட்டா, தமிழ் எழுதிவிட்டா அப்படிலாம் ஒன்றும் நம்ம தமிழ் நூல்கள் தான் இருக்குமா சில பேர். நாலாயிரம் மதத்தை படி, சைவ சித்தாந்தத்தை படி, அக்கப்போர் எல்லாம் போய் ஒரு பெரிய பாட்டு ஒன்று இருக்கு. எல்லாத்தையும் விட சிறந்த புஸ்தகம் என்ன? இதே தான். இதை பிரிச்சு பாரு, அதை படி, அதுல இருக்கிற ஞானம் வேற எங்கேயும் இல்லைன்னு. அதுதான் இங்க நம்ம சொல்லிக் கொடுக்கறது. இந்த மார்க்கத்துல என்னன்னா, இங்க இருக்கிற பிரகாசத்தை மறுபடியும் வளர செஞ்சு அந்த பிரகாசத்தினால் நம்ம வழி பார்த்து போயிடுறோமானா சிறப்பாக அமையும். நன்றி.